யாழ்ப்பாண பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனை பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யக்கோரி அவருக்கெதிராக விண்ணப்பம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தனது வைத்திய அதிகாரி பதவியை ராஜினாமா செய்யாத காரணத்தினால் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க தகுதியில்லை என ஒசல் ஹேரத் என்பவர் தாக்கல் செய்திருக்கிறார். குறிப்பிட்ட விடயம் கடந்த செவ்வாய்க்கிழமை விசாரணைக்கு வந்தபோது அடுத்த ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதற்கு திகதியிடப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கின் தீர்ப்பு எவ்வாறு அமையும் என யாழ் மக்கள் மட்டுமல்ல, முழு இலங்கை மக்களும் புலம்பெயர் தமிழ் மக்களும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வழக்கின் தீர்ப்பு கீழ் குறிப்பிடப்படும் நான்கு விதங்களில் ஒன்றாக அமையலாம் என சட்ட வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். ஒன்று, வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு அர்ஜுனாவின் எம்பி பதவி உறுதிப்படுத்தப்படலாம். இரண்டாவது, அர்ஜுனா பதவி இழந்தால் அவரது சுயேட்சை குழுவில் அவருக்கு அடுத்தபடியாக விருப்பு வாக்கிலுள்ள சட்டத்தரணி கௌசல்யா நரேன் எம்பியாக நியமிக்கப்படலாம். மூன்றாவது, சுயேட்சை குழுவின் தலைவராக அர்ஜுனா இருக்கின்ற போது அவர் தகுதியற்றவர் என இனம் காணப்பட்டால் அவர் தலைமையிலான வேட்பாளர் பட்டியலும் தகுதியற்றதாக தள்ளுபடி செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதனால் தமிழரசுக் கட்சியில் விருப்பு வாக்கில் பதினையாயிரத்தி முப்பத்தி ஒன்பது பெற்று இரண்டாம் நிலையிலுள்ள சுமந்திரன் எம்பியாக வரக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அர்ஜுனாவின் தேர்தல் தெரிவு தள்ளுபடியாகி அவரது சுயேட்சை குழுவிற்கு அளிக்கப்பட்ட வாக்குகளும் செல்லுபடியற்ற வாக்குகள் என்ற முடிவை நீதிமன்றம் எடுக்குமாயின் அர்ஜுனாவின் இடத்திற்கான பாராளுமன்ற உறுப்பினர் பதவி சங்கு சின்னத்தில் போட்டியிட்ட ஒருவருக்கு கிடைக்கும். யாழ் மாவட்டத்தில் திசைகாட்டி எண்பதினாயிரத்தி எண்ணூற்றி முப்பது வாக்குகளும், வீடு அறுபத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஏழு வாக்குகளும், சைக்கிள் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு வாக்குகளும், ஊசிக்கு இருபத்தேழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகளும், சங்குக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று வாக்குகளும் கிடைக்கப்பெற்றது. நீதிமன்ற தீர்ப்பு எப்படி அமையும், அர்ஜுனா தொடர்ந்து பாராளுமன்ற கதிரையில் இருப்பாரா இல்லையா என்பதனையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.